ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில நமக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் அளவற்ற ஆனந்தத்தையும் தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு பண்டிகை இருக்குன்னா அது கண்டிப்பா கிருஷ்ணன் அவதரிச்ச அந்த கோகுலாஷ்டமி தாங்க. அந்த கோகுலாஷ்டமி நமக்கு ஆவணி மாதம் தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த திருநாள் தான் அந்த குட்டி கண்ணன் அவதரித்த திருநாள். அந்த குட்டி கண்ணன் அவதரித்த திருநாளை நம்ம கொண்டாடுறதுக்கு முன்னாடி அந்த குட்டி கண்ணன் சின்ன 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 விஷயங்கள் மூலமா நமக்கு என்னென்ன கருத்துக்களை சொல்றாரு, நமக்கு அதன் மூலமா என்ன புரிய வைக்கிறாரு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்றத பத்தி கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர்ந்தவன் தான் இந்த கண்ணன். ஆமாங்க, தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாக பிறந்து அதே இரவுல வசுதேவன் போய் நந்தகோபன் கிட்டையும் யசோ யசோதை கிட்டையும் வைத்துட்டு வந்து அந்த யசோதையும் நந்தகோபனும் வளர்க்கக்கூடிய அழகு குழந்தை தான் நம்ம கண்ணன். அந்த கண்ணன் கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வராரு இல்லைங்களா? அவர் எப்படி வராரு, என்ன அழகுல வராருன்னு பார்க்கலாம். யசோதை வந்து அந்த சின்ன கண்ணனை பாராட்டி சீராட்டி ரொம்ப ரசிச்சு ரசிச்சு வளர்க்குறாங்க. பெரியாழ்வார் வந்து அது ரொம்ப அழகா ஒவ்வொரு பருவத்தையும் அவ்வளோ அழகா அனுபவிச்சு நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது உம் அந்த சுருட்ட சுருட்ட முடி, அந்த சுருட்ட முடியில வந்து அந்த ஜட பின்னி கொண்டு போட்டு அழகா பூ வைக்கிறாங்க. பூ வச்சுட்டு நெத்தி சுட்டி வச்சு அலங்காரம் பண்ணி ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாமரை போல கண்ணு, அந்த தாமரை போல கண்ணுல அந்த அந்த மென்மையை வந்து அவ்வளோ அழகா கண் ரசிக்கிறாங்க அந்த யசோதை. அப்படியே குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெருசாகிறாங்க. பெருசான உடனே முகத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. முகத்தை பார்த்து சிரிக்கும் போது அந்த பல்லழகை பார்த்து சிரிக்கிறதா, சிரிக்கும் போது அந்த கண்ணு மலர்ந்த மாதிரி இருக்கு அந்த கண்ணழகை பார்த்து சிரிக்கிறதா, கையை காலை இப்படி இப்படி ஆட்டுறாங்க, அந்த பிஞ்சு கை காலில் அந்த ரத்தனம் மாதிரி ஜொலிக்கிற அந்த விரல்கள் எல்லாம் அப்படியே மின்னுறதா, அதை பார்த்து ரசிக்கிறதா, இந்த மாதிரி அந்த கண்ணனுடைய திருமேனி அழகை ஒவ்வொரு பருவத்திலையும் அவ்வளோ அழகழகா ரசிச்சு அந்த ஆயர்பாடி பெண்களாகட்டும் யசோதையாகட்டும் அவ்வளோ செல்லமா சிங்க அவ்வளோ அழகா ரசிச்சு வள வளர்த்துட்டு வராங்க. அடுத்த கண்ணன் அடுத்த நிலைக்கு போறாரு. நாலு காலில் நடக்கிறாரு. நாலு காலில் நடந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிலாச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் வளர்ந்துட்டு இப்ப தளர்நடை பருவத்துல இருக்காரு. அந்த தளர்நடை பருவத்துல இருக்கிற கண்ணன் தாங்க நம்ம வீட்டுக்கு வரப்போறாரு. அவர் எவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்றத பா எப்படி சொல்றாங்க அப்படின்னா ஆழ்வார்கள், அதாவது பால் வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்டு அந்த குட்டி வயிறு, கண்ணனோட குட்டி தளர்நடை பருவத்துல அந்த வயிறு எப்படி இருக்கும், அந்த குட்டி வயிறே அந்த பால் வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்டு குட்டியா அப்படியே உருண்டையா வெண்ணெய் மாதிரி பானை மாதிரி இருக்கான், அந்த தொப்பை மாதிரி இருக்காமா. அந்த குட்டி தொப்பையில யசோதை வந்து ஒட்டியானம் கட்டியிருக்காங்க. அப்புறம் காலில் வந்து சலங்கை கட்டியிருக்காங்க, கையில கங்கணம் கட்டியிருக்காங்க, திருமேனில அந்த அழகா அந்த ஆபரணங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதுல வந்து அந்த கண்ணன் வந்து அந்த தளர்நடை பருவத்துல யசோதா அலங்காரம் பண்ணிட்டாங்க. அந்த கண்ணன் நம்ம வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு மங்களகரமா இருக்குன்னு தெரியுங்களா? அதாவது அந்த சலங்கைகள்லாம் ஜல் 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 ஜல்னு சத்தம் போடுது, ஒட்டியானம் கினி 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 கினின்னு சத்தம் போடுது, கையில இருக்க கங்கணம் எல்லாம் ஜல் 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 ஜல்னு சத்தம் போடுது. அது மட்டும் இல்ல, அவர் மேனியில இருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள்லாம் அப்படியே உரசி உரசி அது ஒரு சத்தம் போடுது. இதெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணான பாதத்தை நம்ம வீட்டுல வச்சு அந்த ஜல சல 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 கல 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 கன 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 அந்த மாதிரி சத்தத்தோட சிரிச்சுக்கிட்டே இது எல்லாத்துக்கும் மேல அழகு கூட்டுற மாதிரி அந்த குட்டி தொப்பையும் டிங் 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 டிங்னு ஆடிக்கிட்டு கண்ணன் நம்ம வீட்டுக்கு வரார். கண்டிப்பா வருவார், நம்மளும் அதை ரசிக்கத்தான் போறோம். இப்போ பேக் டு யசோதை. அதாவது எல்லா அலங்காரமும் பண்ணிட்டு கிருஷ்ணன் வந்து விளையாட போறார். விளையாட போகும்போது எப்பவுமே கிருஷ்ணன் வந்து தனியா போய் விளையாடவே மாட்டார், கூட எப்பவுமே பத்து பேர் வச்சிருப்பார். அப்ப இந்த மாதிரி வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு மண்ணு சாப்பிட்டு இருக்கிறத ஒரு ஃப்ரெண்டு பாத்துறாரு. பார்த்துட்டு, கண்ணா என்ன மண்ணு சாப்பிடுற, மண்ணு சாப்பிடாத அம்மா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். அதுக்கு கண்ணன் என்ன பதில் சொல்றாருன்னா, என்ன போய் மண்ணு சாப்பிடாதுன்னு சொல்றியே, நான் யாரு தெரியுமா? ஈரேழு உலகங்கள், ஈரேழு கடல்கள், உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகள் அனைத்தையும் ஒவ்வொரு பூமியா வச்சு அதை அப்படியே சாப்பிட்டேன் நானு, என்னை பார்த்து நீ மண்ணு சாப்பிடாதுன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி கண்ணன் வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
இதை பார்த்தான், இவன் என்ன இவன் சொல்றான், நமக்கு தெரிஞ்சு இவன் வெண்ணையை தான் சாப்பிட்டான், இவன் அதை விட்டுட்டு என்னமோ ஏழு கடலை சாப்பிட்டேன், ஏழு மண்ணு சாப்பிட்டேன், ஏழு ஜீவ என்னவோ சொல்றானேன்ட்டு, இரு இரு உன்னை போய் நான் உங்க அம்மா கிட்டே சொல்லிடுறேன், எனக்கெல்லாம் நீ சொல்றது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு யசோதா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கண்ணன் வந்து மண்ணு சாப்பிட்டு இருக்கான் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி யசோதையை கூட்டிட்டு வராங்க. யசோதையை கூட்டிட்டு வந்து யசோதை வந்து கண்ணனை பார்த்து, ஏண்டா கண்ணா இப்படி பண்ற, உனக்காக நான் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் தெரியுமா, நீ எந்த பக்குவத்துல சாப்பிடுவ, எந்த பதத்துல சாப்பிடுவ, எந்த டேஸ்ட்ல, அதாவது உனக்கு எது எதெல்லாம் குழஞ்சிருக்கணும், எதெல்லாம் கொஞ்சம் மீடியமா குழஞ்சிருக்கணும், எப்படி சாப்பிட்டா உனக்கு ஜீரணமாகும், எந்த டேஸ்ட்ல செஞ்சா என்ன ருசியில இருந்தா உனக்கு பிடிக்கும், இப்படி பார்த்து பார்த்து அப்பம் அடை இது லட்டு சீடை இதெல்லாம் நான் உனக்கு செஞ்சு வச்சிருக்கேன், அதையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து மண்ணு சாப்பிடுற இடம் உன்னை என்னடா சொல்லுவேற, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி அந்த கண்ணனை வந்து யசோதை வந்து திட்டுறாங்களாம். அப்ப நான் மண்ணு சாப்பிடவே இல்லம்மா அப்படின்னு கண்ணன் சொல்ல, போய் சொல்லாத, எங்க வா காட்டு, வாயை காட்டு, வாயை திறந்து காட்டு அப்படின்னு சொல்லும்போது கண்ணன் வந்து அந்த சின்ன வாய், அந்த சிங்கார வாய், அது வரைக்கும் குட்டி கண்ணு, சின்ன கண்ணு, சிங்கார கண்ணு, இத்துணூண்டு வாய். ஆனா யசோதா ஆ காட்ட சொல்லும்போது மட்டும் ஆ திறந்து பார்த்தா அப்படியே ஈரேழு உலகங்களும் தெரியுதாம். அதை பார்த்த உடனே யசோதைக்கு வந்து என்னடா இது ஈரேழு உலகங்களும் தெரியுது அப்படின்னா இது சாட்சாத் அந்த பரம்பொருள் தான். அப்ப அந்த பகவான் விஷ்ணுவே நமக்கு குழந்தையா வந்து பிறந்திருக்கிறாரா, அவ்வளவு பாக்கியசாலியா நானு, அப்ப இவர் குட்டி கண்ணனா என் கையில என் மடியில வளர்றது அந்த பரம்பொருளா அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே இருக்கும்போது அந்த என்ன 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 அப்படி உன்னிப்பா பக்கத்துல போய் பாக்குறாங்க யசோதை. உள்ள போய் அப்படியே வாயை பார்த்தாதான் தெரியுதான் ஈரேழு உலகங்கள். அந்த ஈரேழு உலகங்கள்ல அந்த பதினாலு உலகத்துக்குள்ளார பூலோகமும் ஒண்ணு தெரியுது. அந்த பூலோகத்துக்குள்ள நம்ம நாடு, நம்ம நாட்டுக்குள்ள ஒரு ஆயர்பாடி, அந்த ஆயர்பாடிக்குள்ளார குட்டி கண்ணன் யசோதை, அந்த யசோதை வந்து கண்ணனை ஆ காட்ட சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. என்னடா மறுபடியும் ஜூம் பண்ணி பாக்குறாங்க யசோதை, மறுபடியும் பார்த்தா மறுபடியும் அதே காட்சி தெரியுது. சாட்சாத் அந்த பரம்பொருள் தான், சாட்சாத் அந்த பகவான் விஷ்ணு தான், இதுல எந்த சந்தேகமும் இல்ல அப்படின்னு உறுதி பண்றதுக்குள்ளார இவன் மாயக்கண்ணன் லீலக்காரனாச்சா உடனே யசோதையோட மைண்ட்ல இருந்து அதை எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுறாங்க. எரேஸ் பண்ணிட்டா யசோதை மறுபடியும் சாதாரண தாயா மாறிடுறாங்க. ஏன்டா கண்ணா மண்ணை சாப்பிட்ற அப்படின்னு சொல்றாங்க. இதை தான் பெரியாழ்வார் வந்து அந்த கல கலன் கண்ணன் பிறந்து அவர் வளர்க்கும் போது அந்த பாராட்டி சீராட்டி வளர்க்கும் போது ஒரு பாசுரத்துல அழகா சொல்லியிருப்பாரு. அதாவது வையமேலும் கண்டால் பிள்ளை வாயுள்ளே அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த ஈரேழு உலகங்கள் வையமேலும் கண்டால் எதுல பிள்ளை வாயுள்ளே, இது ஒரு சாட்சி இருக்கா அந்த பாசுரங்கள் ஆழ்வார்கள் சொல்ல பாசுரத்துல? கண்டிப்பா கிருஷ்ணன் மண்ணு சாப்பிட்டா, மண்ணு சாப்பிட்ட லீலையில ஈரேழு உலகங்களையும் யசோதை பார்த்தாலும் ஒரு இது இருக்கா. இப்ப இதன் மூலமா நமக்கு என்ன ஒரு கருத்து, என்ன ஒரு புரிதல் வேணும் அப்படின்னா, அதாவது இந்த உலகம் படைக்கப்பட்டு விட்டது. இப்ப அந்த படைக்கப்பட்ட உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எத்தனை பிறவி எடுத்தோம்னு தெரியாது, இது எத்தனாவது தலைமுறையில நம்ம இருக்கிறோம் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஆனா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நமக்கு வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. நம்ம அவரை நினைச்சாலும் சரி நினைக்கலனாலும் சரி, இன்னைக்கு நைட்டு நம்ம தூங்கிட்டு நாளை காலையில எந்திரிக்கிறோம், மறுபடியும் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில பாக்குறோம் அப்படின்னா ஒரு உயிர்ல இருந்து நம்ம ஆறு அறிவு இருக்கிற உயிர் வரைக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அன்னைக்கு அவங்களுக்கு வாழ்றதுக்கு தேவையான அத்தனை பஞ்சபூதங்கள், அதாவது நீர், காற்று, நெருப்பு, பூமியை சொல்லிட்டு எல்லா பஞ்சபூதங்களையும் பாரபட்சமே இல்லாம எல்லாருக்கும் எல்லா வித தேவைகளையும் கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லாமும் அளித்து எல்லாமாகவும் அவரே இருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறவரும் அந்த பரம்பொருள் விஷ்ணு தான். ஊழிக்காலம்னு ஒண்ணு வந்து, பிரளய காலம்னு ஒண்ணு வந்து, இந்த பூலோகத்திற்கு ஒரு ஆபத்துன்னு ஒண்ணு வந்தா அந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும், அனைத்து ஜீவராசிகளையும், அனைத்து மனிதர் யாரா இருந்தாலும் சரி எல்லாரையும் அந்த பூலோகத்துல அப்படியே அடக்கமா வச்சு தன் வாயுள் வைத்து வயிற்றுக்குள் வைத்து மறுபடியும் அந்த உலகத்தை படைத்து நம்ம எல்லாம் மறுபடியும் காப்பாற்றிக் கொண்டிருப்பவன் தான் அந்த பரம்பொருள், அந்த விஷ்ணு. அதனாலதான் விஷ்ணு அப்படின்னா எங்கும் வியாபித்திருப்பவன் அப்படின்னு அர்த்தம். அந்த எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் தான் நம்ம அவரை நினைச்சாலும் நினைக்காவிட்டாலும், வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் அவர் தொழிலான அந்த காக்கும் தொழிலை நம்ம எல்லாருக்கும் பாரபட்சமின்றி செய்து வருகிறார், நம்மை காப்பாற்றி வருகிறார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுதாங்க நிஜம். அப்பேற்பட்ட அந்த கண்ணனை, அப்பேற்பட்ட அந்த கிருஷ்ணனை கண்டிப்பா நம்ம கோகுலாஷ்டமி அன்னைக்கு மனசார வழிபாடு செய்யணும், அவரை நினைக்கணும் அப்படின்னு சொல்றேன். இதை தான் திருப்பாணாழ்வார் ஒரு பாசுரத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அதாவது ஆலமாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேனும் உண்டான் அரங்கத் தரவின் அணையான் கோலமாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லாத ஒரு எழில் நீலமேனி ஐயா நிறைகொண்டது என் நெஞ்சினையே. திருப்பாணாழ்வார். அதாவது இத்தனை ஈரேழு உலகங்களையும் சாப்பிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு சின்ன பாலகனா ஒரு ஆலமரத்தின் இலை மேல எவ்வளவு அழகா உட்கார்ந்து நம்மளை எல்லாம் காப்பாத்திட்டு இருக்காரு இல்லையா, அதை தான் சொல்றாரு இங்க. ஆலமாமரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்து அரவின் அணையான் கோல மாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லதோரில் நீலமேனி ஐயா நிறை கொண்டது என் நெஞ்சினையே. என் நெஞ்சில நீ நிறைவா இருக்கிறப்பா, என்னை காப்பாத்து பாப்பா, என்னைக்குமே உன்னை நினைக்கிறேன், என்னைக்குமே நான் உன்னை வழிபாடு பண்றேன், என்னையும் காப்பாற்றுவாய் அப்படின்னு சொல்லி மீண்டும் வேறொரு லீலைகளோட அந்த லீலைகள்ல என்ன சொல்ல வராருன்ற கருத்தோட உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.